அனைவருக்கும் வணக்கம். KFETA Tamil YouTube பக்கத்தில் மீண்டும் உங்களை நான் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைய ஒரு பதிவில் வந்து பார்த்திங்கன்னா நான் வங்கிகளை பற்றி பேசலாம்னு முடிவு பண்ணியிருக்கேன். பேங்கிங் சிஸ்டம்னா என்ன, எப்படி ஒர்க் ஆகுதுன்றதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ banks அப்படின்னா என்னென்னா, banks வந்து ஒரு சர்வீஸ் ஓரியன்ட் ஒரு நிறுவனமாக இருக்குது. அந்த சர்வீசஸுக்கு வந்து அவங்க ஒரு ஃபீஸை வந்து சார்ஜ் பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு விஷயம். இதை வந்து நம்ம இன்டர்மீடியரி அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். இன்டர்மீடியரினா நடுத்தரமாக வந்து இருக்கக்கூடிய ஒரு நிர்வாகம், அதாவது ஒரு நிறுவனம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இது வந்து உங்களுடைய பொருளாதாரத்துக்கு சம்மந்தப்பட்ட, உங்களுடைய ஃபினான்ஷியல் டிரான்சாக்ஷனுக்கு சம்மந்தப்பட்ட நிறைய விஷயங்கள் வந்து பொருளாதாரத்துக்கு ஏற்ப சேவைகளை கொடுக்கக்கூடிய ஒரு நிறுவனம் அப்படின்னு சொன்னால் அது வங்கின்னு சொல்லலாம். ஸோ மெயின் கான்செப்ட் வந்து என்ன அப்படின்னா, வங்கிகளது FRB அப்படின்ற ஒரு கான்செப்டில் தான் வங்கி வந்து செயல்படுது. FRB அப்படின்னா ஃப்ராக்ஷனல் ரிசர்வ் பேங்கிங் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த ஃப்ராக்ஷனல் ரிசர்வ் பேங்கிங் என்ன அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ வங்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு செட் ஆஃப் பீப்புளை வந்து கஸ்டமர்ஸை வச்சு அவங்க மூலமாக டெபாசிட்ஸை கலெக்ட் பண்ணும், இன்னொரு செட் ஆஃப் பீப்புளுக்கு வந்து கடனாக கொடுக்கும் அப்படின்றத இந்த வங்கியோடைய ஒரு மாடலு. ஸோ ஒரு செட் ஆஃப் பீப்புள் அப்படின்றவங்க வந்து அவங்க டெபாசிட்டர்ஸாகவும் இருக்கலாம் அல்லது கடன்காரங்களாகவும் இருக்கலாம். அதாவது அவங்க லோனுக்கும் அப்ளை பண்ணிக்கலாம் அந்த கஸ்டமர். அதே போலவே வச்சிருக்கிற எக்ஸஸ் கேபிட்டல் அல்லது கேஷ் இருந்துச்சு அல்லது savings இருந்துச்சுன்னா அதை deposit மூலமாகவும் அங்கே அவங்க சேவ் பண்ணி கூட அதில் deposit பண்ணி கூட வைக்கலாம். ஸோ இந்த ரெண்டு மாடலையும் வந்து கொண்டு கடைப்பிடிக்கக்கூடிய ஒரு நிறுவனம் அப்படின்னு அது வங்கின்னு சொல்லலாம். ஸோ இந்த டெபாசிட்டர்ஸுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட ஃபிக்ஸ்டு ரேட் ஆஃப் ரிட்டர்ன்ஸ் கொடுக்கக்கூடிய ப்ராடக்ட்ஸை கொடுப்பாங்க. அது வந்து RD இருக்கட்டும், FD இருக்கட்டும். அந்த ரேட் ஆஃப் ரிட்டர்ன்ஸ் வந்து எப்படி நிர்ணயிக்கப்படுது அப்படின்னா RBI மூலமாக அதை நிர்ணயிக்கப்படுகிறது. அதே போலவே இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா loan யார் யாரெல்லாம் அவைல் பண்ணுறாங்களோ கடன் வாங்குறவங்களுக்கு கூட ஒரு ஃபிக்ஸ்டு ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டை வந்து எவ்ரி 3 மந்த்ஸுக்கு ஏற்ப டிசிஷன் வந்து RBI மூலமாக அந்த டிசிஷன் எடுத்துக்கொண்டு அதுக்கு வந்து ஃபிக்ஸ் பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு விஷயம். பெரும்பாலான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த டெபாசிட்டுக்கு கிடைக்கக்கூடிய வட்டி எவ்வளோ இருக்கோ சதவீதம், அது வந்து இந்த லோனுக்கு கொடுக்கக்கூடிய வட்டி சதவீதம் விட குறைவாக இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயம். அதன் மூலமாக வங்கி வந்து லாபத்தை சம்பாதிக்கும் அப்படின்ற ஒரு விஷயம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன். ஒரு ஏபிசின்ற ஒரு வங்கி இருக்குது, bank இருக்குது. அவங்க வந்து ஒரு FDக்கு 6% அல்லது 7% வந்து வட்டி கொடுக்குறாங்க அப்படின்னா, நீங்கள் வந்து சேமிப்பை வந்து அங்கே போட்டு வச்ச ஒரு சேமிப்புக்கு ஒரு வருஷத்துக்கு அப்படின்னா, இன்னொரு பக்கத்தில் வந்து அவங்க லோனாக வந்து பர்சனல் loan, பிஸ்னஸ் லோனுக்கெல்லாம் 12%, 20%, 22%. அதே போலவே வந்து பார்த்திங்கன்னா சில கிரெடிட் கார்டு லோன்ஸுக்கு இன்னும் அதிகமான வட்டி கூட சார்ஜ் பண்ணுவாங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வெஹிக்கல் loan ஆகட்டும், ஹவுசிங் loan ஆகட்டும், எஜுகேஷன் லோனுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொடுக்கக்கூடிய கட்டக்கூடிய வட்டி வந்து எவ்வளோனா அதிகமாக தான் இருக்கும் இந்த savings அல்லது இந்த டெபாசிட்டோடைய வட்டியை விட. அதன் மூலமாக அந்த டிஃப்ரென்ஸ் அமௌண்ட் என்ன இருக்கும், அந்த டிஃப்ரென்ஸ் அமௌண்ட்டில் தான் வங்கி வந்து ப்ராஃபிட்டை வந்து அடையும் அப்படின்றது. ஸோ இந்த வங்கியில் வந்து இந்த ப்ராஃபிட் அடையும் அப்படின்றப்போ அந்த ப்ராஃபிட்டை வந்து இன்னும் வங்கி வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணணும். அதாவது ஒரே ஒரு எல்லையில் இருக்குது அல்ல ஒரே ஒரு மாவட்டத்தில் இருக்கிற ஒரு வங்கி வந்து பார்த்திங்கன்னா எல்லா மாவட்டத்துலேயும் விரிவாக்கம் செய்யணும், India முழுவதும் விரிவாக்கம் செய்யணும் அப்படின்னா தான் அவங்க ஷேர் மார்க்கெட்டில் வந்து IPO மூலமாக அவங்க இந்த வங்கி வந்து ஏலத்துக்கு விடப்படுகிறது. அப்போ பொதுமக்கள் கூட அந்த பங்குகள், பொது நிறுவனங்கள் வந்து அந்த பங்குகளை வந்து வாங்கலாம் அப்படின்ற ஒரு விஷயம். அதன் வழியாக என்னன்னா, இந்த வங்கிகள் எவ்வளோ வந்து ரெவென்யூ ஜென்ரேட் பண்ணியிருக்காங்க, எவ்வளோ வந்து ஷேர்ஸை அதாவது விற்றுருக்காங்க, அதே போலவே அந்த ஷேர்ஸுக்கு ஏற்ற மாதிரி அவங்க ஜென்ரேட் பண்ணியிருக்கக்கூடிய ப்ராஃபிட்ஸ், அவங்களுடைய கஸ்டமர் ரிட்டென்ஷன் மூலமாக எத்தனை ப்ராஃபிட்டை வந்து அவங்க பண்ணியிருக்காங்க, எவ்வளோ, அது எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா குவார்டர்லி ரிசல்ட்டில் அவங்க கொடுப்பாங்க. அதன் வழியாக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து பங்கு சந்தையில் அந்த ஷேரோடைய மதிப்பு வந்து ஐதர் க்ரோத் ஸ்டாக்காக இருந்துட்டு அப்ரிசியேஷன் ஆகும், அல்லது ஒரு டிவிடெண்ட் ஸ்டாக்காக இருந்துட்டு இருக்கிற ப்ராஃபிட்டை வந்து டிவிடெண்ட் வழியாக கஸ்டமர்ஸ்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா, அதாவது ஷேர் ஹோல்டர்ஸ் குறிப்பாக அவங்களுக்கு வந்து அவங்களுடைய அக்கௌண்ட், அதை வங்கி அக்கௌண்ட்டில் வந்து அந்த டிவிடெண்ட் கொடுக்கப்படுகிறது அப்படின்ற ஒரு விஷயம். ஸோ இந்த முறையில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஏற்கனவே ஷேர்ஸ்களை பற்றி சொல்லியிருந்தேன், டைப்ஸ் ஆஃப் ஷேர்ஸில். அது நீங்கள் இன்னொரு வீடியோவில் இருக்குது, அதை போய் நீங்கள் பாருங்கள். அந்த வீடியோவில் எப்படி சொல்லியிருக்கோம் அதே போல் தான் இந்த வங்கிகளுடைய ஷேர்ஸும் வந்து ஒர்க் ஆகும் அப்படின்ற ஒரு விஷயம். ஸோ இப்போ வந்து நான் வந்து deposit பற்றி சொன்னேன், லோனை பற்றி சொன்னேன். ஸோ பேங்க்கோடைய நோக்கம் என்னென்னா அதிகமான சர்வீசஸ் வந்து ப்ரொவைட் பண்ணுறதா பேங்க்கோட நோக்கம். ஸோ bank வந்து எந்த விதமான ஃபினான்ஷியல் அட்வைசரும் கிடையாது, அது மட்டும் நீங்கள் மனதில் வச்சுக்கணும். ஏன்னா நீங்கள் பேங்க்கில் போகிறீங்க அப்படின்னா அவங்க கொடுக்கக்கூடிய ஒரு சேவையை தான் நீங்கள் எடுத்துக்கிறீங்க. அந்த சேவை அப்படின்றது வந்து இப்போ சமீபமாக பார்த்தீங்கன்னா பேங்க்குக்கு வந்து அவங்களே ஒரு தனிப்பட்ட ஆப்ஸ் எல்லாம் அவங்க கொண்டு வந்திருக்காங்க. நீங்கள் அதை கூட நீங்கள் ப்ளே ஸ்டோர்லேயோ அல்லது ஆப்பிள் ஐஃபோன் வச்சுருந்தீங்கன்னா அந்த iOS ஸ்டோர்லேயே கூட நீங்கள் டவுன்லோட் பண்ணிவிட்டு அந்த ஆப் வந்து யூஸ் பண்ணுறீங்க. ஸோ அங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவங்க சர்வீசஸ் தான் ப்ரொவைட் பண்ணுறாங்க. RD வந்து ஆன்லைனில் ஓப்பன் பண்ணலாம், FD open பண்ணலாம், ஒரு PPF account open பண்ணலாம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா investment பண்ணணும்னா அதில் வந்து நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டில் நீங்கள் ஓப்பன் பண்ணலாம் அப்படின்வாங்க. இன்சூரன்சஸ் நீங்கள் வந்து வாங்குங்கன்னு சொல்லுவாங்க. ஸோ வங்கிகள் வந்து மேக்ஸிமம் அவங்களுடைய ஒரு ப்ராஃபிட்டபிலிட்டியை நோக்கி தான் வந்து அவங்க செயல்பாடு வந்து இருக்கும் அப்படின்றத நம்ம நினைக்கணும். அதனால் உங்களுக்கு ஃபைனான்ஷியல் அட்வைசராக வந்து நீங்கள் வங்கி வந்து நீங்கள் கருதக்கூடாது. ஒருவேளை நீங்கள் ஃபைனான்ஷியல் அட்வைசரை நீங்கள் கன்சல்ட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் செபி ரெஜிஸ்டர் ஃபைனான்ஷியல் அட்வைசரை போய் நீங்கள் கன்சல்ட் பண்ணுங்கள். உங்கள் ஊரில் உங்கள் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய செபி ரெஜிஸ்டர் ஃபைனான்ஷியல் அட்வைசர் கிட்ட போயிட்டு உங்களுடைய வரவு எவ்வளோ, செலவு எவ்வளோ, சேமிப்பு எவ்வளோ, எவ்வளோ முதலீடு செய்யலாம்னு முடிவு பண்ணியிருக்கீங்க, கடன் எவ்வளோ இருக்குது, எப்போ கடன்லேருந்து வெளியே வர்றது, ஸோ இந்த மாதிரியான உங்களோட ஃபைனான்ஸுக்கு ஏற்ற மாதிரியான உங்களுடைய பர்சனல் ஃபைனான்ஸுக்கு ஏற்ற மாதிரியான நிறைய தகவல்களுக்கு வந்து அங்கே தான் உங்களுக்கு விடை கிடைக்கும். ஸோ வங்கி வந்து எந்த விதமான விடையும் கொடுக்காது அப்படின்னு நான் சொல்ல விரும்புகிறேன். ஸோ மேக்ஸிமம் வந்து அவங்களுடைய ப்ராடக்ட்ஸை தான் வங்கி வந்து செல் பண்ணும். அதுலேயும் சில வங்கிகள் என்ன பண்ணுவாங்க, பேங்க்கில் இருக்கக்கூடிய அவங்களுடைய கஸ்டமரை வச்சே வந்து அவங்களுடைய ப்ராடக்ட்ஸை வந்து ப்ரொமோஷன் பண்ணுவாங்க, செல் பண்ணுறதுக்கு பார்ப்பாங்க. அதன் வழியாக கஸ்டமர் ரிட்டைன் பண்ணணும், அவங்களுடைய கேபிட்டல், அவங்களுடைய பணத்தை வந்து தக்க வச்சுக்கணும் அவங்க வங்கியில் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் தான் இருப்பாங்க. அதனால தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறையா வந்து இந்த மியூச்சுவல் ஃபண்டில் வந்து முதலீடு பண்ணுங்கன்னு புஷ் பண்ணுவாங்க. அதுலேயும் அவங்க ரெகுலர் மியூச்சுவல் ஃபண்டில் தான் உங்களுடைய பணத்தை வந்து SIP மூலமாகவோ லம்சம் மூலமாகவோ இன்வெஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. ரெகுலர் மியூச்சுவல் ஃபண்டில் அவங்களுக்கு நிறைய கமிஷன் கிடைக்கும், நிறைய வந்து அதில் வந்து அவங்களுக்கு இன்சென்டிவ்ஸ் எல்லாம் கிடைக்கும் அப்படின்றத நம்ம மனதில் வச்சுக்கணும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா அவங்க இன்னொரு திட்டம் என்னென்னா இன்சூரன்சஸ் வந்து அவங்க விற்கிறது. ஸோ இன்சூரன்ஸும் வந்து பார்த்திங்கன்னா டைரெக்டாக நீங்கள் அந்த இன்சூரன்ஸ் கம்பெனியில் போய் வாங்குறதுக்கு இருக்கிற ஒரு ப்ரீமியமுக்கும் உங்களுடைய பேங்க்குக்கு வந்து ஒரு இன்டர்மீடியாக இருந்து அவங்க வந்து பார்ட்னர்டாக இருக்கக்கூடிய ஒரு இன்சூரன்ஸ் மூலமாக நீங்கள் இன்சூரன்ஸ் வாங்குறதுக்கு நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. ஸ்கீம்ஸ்லேயும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது அப்படின்றத நீங்கள் மனகாணணும். எப்போவுமே நினைவில் வச்சுக்கோங்க, யாரோ ஒரு bank, ஏதோ ஒரு bank இல் இருக்கக்கூடிய நபர் வந்து உங்களுக்கு அந்த ப்ரொமோட் பண்ணி அந்த ப்ராடக்டை விற்கிறாங்கன்றப்போ ஒரு வாட்டிக்கு 10 வாட்டி யோசிங்க. இதனால் வந்து எனக்கு உண்மையாகவே அதில் லாபம் இருக்கா, பயன் இருக்கா, அதாவது அதிலிருந்து ஒரு ரிட்டர்ன்ஸ் எனக்கு கிடைக்குமா, இன்ஃப்ளேஷன் பீட் பண்ணக்கூடிய ஒரு ரிட்டர்ன்ஸாக இருக்குமா, ஒருவேளை ஆஃப்டர் ப்ராஃபிட்டில் வந்து பணத்தை வெளியே எடுக்கிறப்போ டேக்ஸஸ் எல்லாம் டிடெக்ட் ஆகிட்டு வரக்கூடிய பணம் வந்து எவ்வளோ, இதை பற்றியெல்லாம் நீங்கள் சிந்தனை செய்யணும். ஸோ அதனால் bank வந்து எப்போவுமே உங்களுடைய நல்ல ஒரு முடிவுக்கு, உங்களுடைய ஃப்யூச்சருக்காக அவங்க வேலை செய்கிறதில்ல. அவங்களோட மெயின் பர்பஸே வந்து பார்த்திங்கன்னா ப்ராஃபிட் தான். அவங்க அந்த நிறுவனத்துக்கு ப்ராஃபிட்டை கொண்டு வரணும். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ப்ராடக்ட்ஸ் அவங்க புஷ் பண்ணுவாங்க, நிறைய லோன்ஸை புஷ் பண்ணுவாங்க, கிரெடிட் கார்டை வந்து வாங்குங்கன்னு சொல்லி புஷ் பண்ணுவாங்க. ஏன்னா எவ்வளோத்துக்கு எவ்வளோ நீங்கள் அந்த பேங்க்குடைய சர்வீசஸை நிறைய டிரான்சாக்ஷன்ஸை நீங்கள் பண்ணுறீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி பேங்க்குக்கு வந்து லாபம் இருக்கும். ஸோ அந்த டிரான்சாக்ஷன்ஸ் நீங்கள் அதிகமாக பண்ண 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 அந்த டிரான்சாக்ஷன்ஸுக்கும் ஒரு குறிப்பிட்ட மினிமம் ஃபீஸுன்னு போட்டிருப்பாங்க. அது வந்து நான் சர்வீஸ் சார்ஜ் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சார்ஜ் பண்ணுவாங்க. அதே போலவே உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு பாஸ்புக் ஆகட்டும், செக் புக் ஆகட்டும், அதே போலவே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஏதோ ஒரு லோனை அப்ளை பண்ணியிருக்கீங்களா, அதில் ப்ராசஸிங் ஃபீஸுன்னு தனியாக ஒன்று சார்ஜ் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய சார்ஜஸ் உங்ககிட்ட இருந்து போட்டு அந்த பணத்தை வந்து bank தக்க வச்சுக்கும். அந்த வச்சிருக்கிற அந்த பணத்தை வச்சு தான் அவங்களுடைய பேங்க்கோடைய ப்ராசஸ் ஆப்ரேஷன்ஸ் எல்லாத்தையும் அவங்க விரிவாக்கம் செய்வாங்க. அதை வந்து ப்ரொஜெக்ட் பண்ணிவிட்டு ஷேர் ஹோல்டர்ஸுக்கு சொல்லுவாங்க, எவ்வளோ லாபம் இந்த கிடைச்சிருக்கு, எவ்வளோ கஸ்டமர்ஸை வந்து நம்ம ரீட்டைன் பண்ணியிருக்கோம், எவ்வளோ deposit ஆயிருக்கு, எவ்வளோ கடன் கொடுத்துருக்குன்றது எல்லாமே ஒரு இன்கேஸ் அது ஒரு பப்ளிக்லி லிஸ்டட் பேங்காக இருந்துச்சுன்றப்போ. ஸோ ஒரு இப்போ தான் ஆரம்பிச்சிருக்காங்க அந்த bank அப்படின்றப்போ அந்த ப்ரைவேட்டாக இருக்கக்கூடிய banks கூட நிறைய இருக்குது. ஆனால் அந்த ப்ரைவேட் பேங்க்ஸை வந்து எப்படி அவங்க பப்ளிக்காக அவங்க வந்து மார்க்கெட்டில் வந்து ஏலத்தின் வழியாக அவங்க IPO வழியாக தான் அவங்க வெளியே வருவாங்க. அதன் மூலமாக அந்த ப்ரைவேட் bank ஒரு குறுகிய ஒரு ஏரியாவில் இருக்கக்கூடிய ஒரு bank இன்னும் விரிவாக்கம் செஞ்சு வெவ்வேறு மாவட்டம், அதே மாதிரி India முழுவதும் அவங்க ஸ்ப்ரெட் ஆவாங்க பிஸ்னஸ் அப்படின்றது ஸ்ப்ரெட் பண்ணுவாங்கன்றது ஒரு விஷயம். ஸோ இந்த ப்ராசஸில் தான் வந்து வங்கி வந்து வேலை செய்து பணி செய்யுது அப்படின்றத நீங்கள் மனதில் வச்சுக்கோங்க. அதனால் அடுத்த வாட்டி நீங்கள் பேங்க்கில் போகும்போது ஒரு கஸ்டமரை நீங்கள் பார்க்குறீங்க, அல்லது ஒரு பேங்க்கில் வந்து இருக்கக்கூடிய ஒரு எம்ப்ளாயை பார்க்குறீங்கன்னா அவங்க உங்களுக்கு சிரிச்சுக்கிட்டே அவங்க வந்து வரவேற்பை வந்து உங்களை அவங்க வரவேற்பாங்க. அதன் மூலமாக நீங்கள் என்ன, அவங்க தான் வந்து எங்களுடைய பொருளாதாரத்துக்கு, எங்களுடைய ஃபினான்ஸுக்கு அவங்க தான் வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணுறாங்க அப்படின்றத மனதில் வச்சுக்காதீங்க. அவங்க அவங்களோட வேலையை செய்கிறாங்க. அந்த வேலை என்னென்னா அவங்களுடைய நிறுவனத்துக்கு லாபத்தை எட்டி கொடுக்கணும், வாங்கி கொடுக்கணும். அதன் வழியாக அவங்க வந்து நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்து சர்வீசஸ் வந்து உங்களுக்கு கொடுக்கணும். அதன் வழியாக அவங்களுடைய வேலை தான் அவங்க செய்கிறாங்கன்றதை மனதில் வச்சுக்கோங்க. ஸோ உங்களுக்கு வந்து பேங்கிங் சிஸ்டமை வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணிட்டு போக முடியாது. ஏன்னா love it or hate it, bank வந்து எப்போவுமே இருக்கும் நிரந்தரமாக அப்படின்றதுல மாற்றுக்கிறது கிடையாது. இந்த இன்டர்மீடியரிஸாக இருக்கக்கூடிய ஒரு பிஸ்னஸில் நீங்கள் கான்சென்ட்ரேட் பண்ணி பாருங்கள். அதுலேயும் பேங்க்ஸாக இருக்கட்டும், ஹாஸ்பிட்டல்னு பார்த்தீங்கன்னா டாக்டருக்கு பேஷண்ட்டுக்கு நடுவில் வந்து ஒரு இன்டர்மீடியரியாக இருக்குது. ஃபார்மசின்னு பார்த்தீங்கன்னா பேஷண்ட்டுக்கும் ஃபார்மசிஸ்ட்டுக்கும் இருக்கக்கூடிய ஒரு டாக்டருடைய டாக்டர் அண்ட் பேஷண்ட்டுக்கு இருக்கக்கூடிய ஒரு இன்டர்மீடியர் ஒரு ஃபார்மசிஸ்ட் அல்லது ஒரு ஃபார்மசி இருக்குன்ற ஒரு விஷயம். அதே போல் ஒரு எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன் பார்த்தீங்கன்னா ஒரு டீச்சருக்கும் ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கும் ஒரு நடுவில் இருக்கக்கூடிய ஒரு இன்டர்மீடியரியாக இருக்குது. ஸோ இந்த இன்டர்மீடியரி பிஸ்னஸ் மாடல், நடுத்தரமாக இருக்கக்கூடிய இந்த பிஸ்னஸ் மாடல் தான் வந்து பார்த்திங்கன்னா லாங் டேர்மில் க்ரோத் பொட்டென்ஷியலும் இருக்கும், ப்ராஃபிட் பொட்டென்ஷியலும் நிறைய இருக்குன்றதுல மாற்றுக்கிறதே கிடையாது. அதை மனதால் வச்சுக்கிட்டு நீங்கள் investment வந்து செய்யக்கூடிய முடிவுகளை நீங்கள் எடுத்துக்கோங்க. அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா செபி ரெஜிஸ்டர் ஃபைனான்ஷியல் அட்வைசரை கன்சல்ட் பண்ணிவிட்டு உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்ஸுக்கு நீங்கள் பிளான் பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டு மீண்டும் இன்னொரு பதிவில் இன்னொரு சுவாரஸ்யகரமான விஷயத்தோட சந்திக்கும் வரை உங்களிடம் பெறுவது உங்கள் KFETA Tamil YouTube channel சார்பாக உங்கள் சந்தேஷ். நன்றி, வணக்கம்.